வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடத்தோட ஏடு நம்பருங்க 999ங்க. இந்த இடம் பிடிச்சிருந்தனாங்க கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோட் ஃபேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு 200 மீட்டர்லேயே வந்துங்க இது வந்துடுதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா கம்பெனிங்க, வீடுங்க அப்படின்னுங்க நிறைய இருக்குதுங்க. வீடு கட்டி விற்கிறதுக்கு அருமையான இடங்க. இல்லைன்னா கம்பெனி கட்டுறதுக்கும் ஏற்ற இடம். 20க்கு 60னுங்க. மொத்தமாக வந்துங்க 5 சைட் இருக்குதுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரிங்க 100 அடி வந்துடுங்க. மேற்கு பார்த்த மாதிரி 60 அடி வந்துடுங்க. 20க்கு 60னுங்க 5 சைட்டாக இருக்குதுங்க. பிரிச்சுக்கலாங்க தாராளமாக. மொத்தம் வந்துங்க 13 சென்ட் இருக்குதுங்க. இந்த ரோட்டுக்கு லெஃப்ட் சைடில் தானுங்க இந்த ஒரு ரூம் ஒன்று தெரியுது பாருங்கள். இந்த ரூம்லேருந்து வந்துடுங்க. ரூம்லேருந்து இந்த லாஸ்ட் அந்த டெட் எண்டு வரைக்குமே வந்துடுங்க. அந்த கரெக்டாக வீட்டுக்கு முன்னாடி ஒரு சைட் இருக்குது. மொத்தம் வந்துங்க 13 சென்ட்டுங்க, 5 சைட்டு இதுங்க. அப்படியே பிரிச்செல்லாம் கொடுக்க மாட்டாங்க, அப்படியே தான் முழுசாக தான் கொடுப்பாங்க. வீடு கட்டி விற்கிறவங்களுக்கு அருமையான இடங்க. சப்போஸ் இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரேட்டு கம்மியாக வேணாலும் வாங்கி போடலாம். இல்லை ஃபேக்ட்ரி கட்டுறதுக்கும் குடோன் கட்டுறதுக்கும் ஏற்ற இடம். லோ பட்ஜெட்லேங்க. மெயின் ரோட்லேருந்துங்க ஜஸ்ட்டு வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. மேற்கு வடக்கு பார்த்த மாதிரி கார்னருங்க. 30 அடி ரோட் பேஸ்லேயே இருக்குதுங்க. இது 30 அடி தார் ரோட் பேஸுங்க. கார்னர் சைட்டுங்க இது. வடக்கு மேற்கு கார்னருங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, வாவிபாளையங்க. வாவிபாளையத்துக்கு பக்கத்தில் வாரணாசி பாளையங்க. வாரணாசி பாளையம் பஸ் ஸ்டாப் வந்து ஜஸ்ட் வந்து ஒரு அரை கிலோமீட்டர்லேயே வந்துங்க இந்த இடம் வந்துங்க அமைஞ்சிருக்குது. இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.